யோ, நீ பழைய அழகேசனாவே இல்லையா? சரியாவே தூக்க மாட்டேன்றியா?
ஏய் கம்முனு இன்னைக்கு பாரு, பெரிய அமௌண்டா திருடி பெரிய பணக்காரன் ஆவறேன்.
என்ன
கிளம்பு. ஆ ஏய் அத பாரு, அது ஒரு வண்டிக்குது பாரு, அதை திருடி அவங்க எல்லாம் ஆட்டையை போட்டு வேண்டித்தான். பாடி. ஏய் பார், இந்த வண்டியை பாரு, இந்த வண்டி தான் மெதுவா பார்த்து. ஏய் ஒரு திருசவே இருக்குதுடியே. ஆ இததான் ஆட்டையை போடணும் இன்னைக்கு.
யோ, பின்னாடி எல்லாம் ஓப்பன்ல இருக்குதுயா?
ஓப்பன் தான் கேட்டா இருந்தா நமக்கு என்ன கிடக்குதா?
இன்னும் ஆளுங்களை கத்தி பாரு, வண்டி பேரிக்குதாயா?
ஏய் நீ கம்முனு, இந்த வண்டி ஆட்டையை போட்டு அவன் தலைமெல்லாம் கட்டுற வேண்டித்தான்.
யோ, என்னய்யா இது? இது கம்பி கம்பியா இருக்குது இதெல்லாம்.
ஏய் மேல பொட்டி வைப்பாங்க, பொட்டி வச்சு கவுத்து போட்டு கட்டுருவாங்க. ஆ எப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன வந்தியா? எப்பா அப்புறம் பாரு, முதல்ல இதை தட்டி நிண்டியா அவன் தலைமையில.
யோ, இது என்னய்யா நீட்டா பொட்டி மாரி இருக்குது உள்ள?
அது பெட்டுடி, ராக்கி தூக்கம் வந்தனா படுத்துன்னு தூங்கினே போவாங்க.
சரியா சரியா, வாயா போலாம். இப்ப நல்ல வண்டியா தான் இருக்குது. என்ன நல்ல அமௌண்ட் கிடைக்கும்.
நீ கம்முன்னு வா, யாருமா மாட்டுறாங்க பாப்போம்.
யோ, இது பாரியா, அழுகுற மாதிரி படம் போட்டுக்கிறாங்க. ஏதோ பணம் எடுத்து போற வண்டியா இது?
ஆ போன எத்து ஒரு வண்டியாது, அதான் உள்ள பெட்டு மாதிரி நீட்டா போட்டு வச்சிருந்தா. ஏய் போன வண்டி இருந்தா நம்ம முன்னாடியே எவனா ஒருத்தன் ஆப்புறான பாரு, அவன் தலைமையில கட்டி போடுவான்.
யோ, அத வர மாதிரியா காஞ்சா அந்த அலமலை கட்டிடியா?
ஆ காஞ்சா வரான், நம்மளுக்குன்னே தேடின்னு வரான் வேக வேகமா. வரட்டும், நீங்க அவன் தலைமையில தான் கட்டிடணும்.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா.
ஏய் காஞ்சா எங்கடா போய்க்கிற அவ்வளவு வேகமா?
அழகாசா அழகாசன் அழகாசன் பொண்டாட்டி எங்கேயா நிக்கிறாங்க? போய் கேட்கலாம்.
ஏய் காஞ்சா எங்கடா அவ்வளவு வேகமா வேகமா போற?
அது ஒண்ணும் இல்ல அழகாசா, திருவிகா நகர்ல ஒரு பிளாட் ஒண்ணு பார்த்துருக்கிறேன். அதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் தரணும். அது இன்னைக்கு போய் கொடுக்கலன்னு வச்சுக்க, அந்த பிளாட்டு வேற கை மாறிடும். அந்த பிளாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க தான் போய் நிக்கிறேன்.
இந்த ஆளி வேணும் ஒரு பிளாட் போறான், இவன் எங்க பிளாட் வாங்க போறான்?
சரி போயிட்டு வரேன்.
டேய் இல்ல, என்னடா பிளாட் வாங்க போற? நந்தா போவ. இத பாரு, நம்ம வேணாம் வாங்கிக்கோ, சும்மா சல்லுன்னு பாங்க நில்லு, ஆ சூப்பர்னுவாங்க. ஏய் நம்ம வண்டியை வாங்கிக்கடா, நீ உக்காந்து போத்தால பட்டுன்னு போனு வச்சுக்க, நீ எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துருவ.
ஆ, இது உன் வண்டியா? இதை நான் எப்படி நம்புறது?
டேய் காஞ்சா, என் வண்டி தான், டிரைவர் கிடைக்கலடா, நம்மளாலையும் ஓட்ட முடியல, வித்துட்டு எங்க ஊருக்கு போலான்னுக்கிறேன்.
அப்படியாப்பா, வண்டி நல்லா இருக்குதா?
டேய் காஞ்சா இந்த பார், நாலு டயரும் புது டயர், கன்னு மாதிரி இருக்கும்.
அழகேசா, இதுனா உள்ள ஒரு பெரிய பொட்டிக்குது.
அட மீந்து போன எலும்பு கண்டுபிடிச்சிட்டேனா? டேய் காஞ்சா, இது ஏசி வண்டின்னு சொன்னேன்ல, இது ஏசி போட்டு பத்துக்குன்னு சும்மா தட்டா போற சில்லுன்னு ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இருக்கும். சும்மா அருமையா தூங்கலாம்.
ஐ ஏசி வண்டி அப்படியே வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குமே. அழகேசா, இந்த வண்டியை நானே வாங்கிக்கிறேன், நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. இந்த வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், அதனால ஒரு முறை சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் டேய், நீ அதெல்லாம் பார்க்க தேவையில்ல, நீ வா நம்ம பேசி முடிச்சுக்கலாம். சும்மா குழப்பிங்கிற. டேய் காஞ்சா வா, நான் போய் அப்படி உட்காந்து பேசலாம். சரியா? உனக்கு பிளேட் வாங்குறதுக்கு துட்டு ஏதுடா?
ஏய், இந்த அழுக்கு வேஷ்டி கட்டிங்கிறேன்னு சொல்லிட்டு என்ன சாதாரணமா நினைச்சிடாதே.
ஆ
உள்ள ஃபுல்லா கரன்சி எடுக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆ ஆ ஆ
எதுக்கு தெரியுமா உள்ள வச்சுக்கிறேன்? இன்னைக்கு திருட்டு பயம் அதிகமாகுது, அதனால்தான் டிராயருக்குள்ள போட்டு டிராயருக்கு உள்ள வச்சு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி, அப்படியே உட்காரு பேசலாம். ஆ துண்டு பிடி வாங்கிறது கூட அஞ்சு பைசா இல்லாத இருப்பான். இப்போ என்னடா வேஸ்ட்டுக்கு வைக்குதுன்றான். காஞ்சா வச்சுக்கோ, என் வண்டி பத்து லட்ச ரூபாய். நான் உன்னை பத்து லட்ச ரூபாய்க்கு கேட்கல, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துரு. ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து மீதி எடுத்து போய் நீ பிளாட் வாங்க. இந்த வண்டி எடுத்து போய் நீ பிளாட்ல நிறுத்தினா ஊரே உன்னைதான் பார்க்கும். ஆ என்னடா அது காஞ்சா இப்படியே வண்டி வாங்கினாலும் ஊரே மெச்சிக்கும் உன்னை. அப்படியாப்பட்ட வண்டி இது. எடு அமௌண்ட
ஆ, ஊரே மெச்சிக்குமா? நல்ல வண்டியா தான் இருக்குது. எப்படி ஒண்ணு கொஞ்சம் ரேட்டு குறைச்சு கேட்டு பாப்போம். ஏம்பா அழகேசா, நீ நானும் ஒரே ஊருக்காரன். ஒரு லட்ச ரூபாய் சொல்றேன் அந்த வண்டியை, ஒரு ஐம்பதா குறைச்சி கொடுக்க கூடாதா?
போட. நாலு டயருக்கு ஆகிற நீ கொடுக்குற துட்டு
அப்பா அழகேசா, கோச்சிக்காத, கொஞ்சம் உட்காரு, உட்காந்து பேசலாம். நான் கேட்டேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே ஓட்டுருவேன் நீ. கொஞ்சம் உட்காரு உட்காரு.
குறைக்க மாட்டேன்.
இல்ல உட்காந்து பேச, இல்ல உட்காந்து பேசலாம், உட்காந்து பேச.
இப்ப எடு நோட்டையற. என்னத்த உக்காந்து பேசுத்த என்னடா?
ஏம்பா அழகேசா, ஏன் கோவப்படுற?
டேய், இந்த வண்டி நீ சாதாரணமா நினைச்சுக்கிற. இந்த வண்டி இப்ப தெரியாது, நீ போற பார் அப்பதான் தெரியும். ஏய் காஞ்சா, நீ இந்த வண்டியில போனாலும் உனக்கு மாலை மரியாதை சேர்ந்து வரும்டா. இன்னும் கேட்டா வண்டிக்கு முன்னால பட்டாசு கூட வெடிப்பாங்க.
ஆ, வண்டிக்கு முன்னாடி பட்டாசு எல்லாம் வெடிப்பாங்களாப்பா?
ஏய் வண்டியில இருந்து இறங்கும் போது உனக்கு முன்ன பானை வண்டியெல்லாம் வெடிப்பாங்க. நீ வண்டியில போகும்போது வாயிலையும் வவுத்துலாம் அடிச்சுன்னா அழுவாங்க.
அழகேசா, எதுக்கு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சு அழுவாங்கன்னு சொல்ற?
ஏய் இது மாதிரி வண்டி நம்மளுக்கு கிடைக்கலன்னா அடிச்சுன்னு போறாமல அழுவாங்கடா.
இருக்காதா பின்ன, ஏசி வண்டியாச்சே, அதான் அவன் அடிச்சு ஆயிரம்.
ம் சரி பேசுறதெல்லாம் போதும், லட்ச ரூபாய் கொடு, நான் போனேன் வண்டிக்காரன் வந்துட்டு போனான்.
என்னது வண்டிக்காரன் வந்துருவானா? அழகேசா, என்னப்பா சொல்ற?
ஏய் ஊருக்கு போனா வண்டி வந்துட்டான்னு சொன்னேன்.
ஓஹோ, அப்படி சொன்னியாப்பா.
ஆ சரி சரி, டைம் ஆகுது, துட்டு கொடு.
அழகேசா, நல்ல வண்டி கொடுக்குற, காசு கொடுக்காம போயிடுவேன். அப்படி
ஏய் என்ன தேவையில்லையா?
என்னவே தேவையில்லப்பா, எவன் மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்குது, எவன் பார்த்தான். சரி நான் கிளம்புறேன்.
அழகேசா இரு இரு, வண்டி சாவி கூத்துட்டு போப்பா.
சரி அந்த சாவி வந்து கொடுத்துருவோம். இருடா தரேன்.
இந்தா பத்து ரூபா வச்சுக்கோ.
ஆ, இது என்னடா வீட்டு சாவி மாதிரி இருக்குது?
டேய் அது இப்பத்து மாடல்டா, வர்றதுலாம் அப்படி தான்டா வருது. போட.
ஓ, அது என்ன சாவியா எடுத்து குடுத்துட்டு வந்துட்ட?
ஏய் அது பாத்ரூம் சாவி போடி.
அருமையான வண்டி. சரி திறந்து ஓட்டி பார்ப்போம்.
யார் இவன் நம்ம வண்டியில சாவி போட்டுக்கிறான்? ஓ
ஆ, என்னப்பா என்ன என்னத்துக்கு கூப்பிடுறான்?
வாயா,
இந்த வரேன் இரு. என்னப்பா என்ன?
அந்த வண்டியில என்னத்துக்கா சாவி போட்டுனுக்குற?
அந்த வண்டி என் வண்டி.
எது வா வண்டியா?
ஆமா, ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினா என் வண்டி தானே.
என்ன இந்த கண்ட பையன் நம்ம வண்டி ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினாங்கிறான். ஓ, அது என்ன வண்டின்னு உனக்கு தெரியுமாயா?
ஏன் தெரியாது? அது ஏசி வண்டி, அழகா உக்காந்து ஓட்டி போலாம். உக்காந்து ஓட்ட முடியலன்னா அழகா பத்துக்குன்னு கூட ஓட்டி போலாம். அந்த மாதிரி வண்டி. அதை எத்துன்னு இப்ப என் பிளாட்டுக்கு போக போறேன் தெரியுமா உனக்கு?
யோ, அதுல பத்து இன்னும் பிளாட்டுக்கெல்லாம் போக முடியாது, சுடுகாட்டுக்கு தான் போவேன்.
என்னப்பா சொல்ற?
யோ, அது மார்ச்சுரி வண்டியா?
மாருதி வண்டி தானே, அதுவும் நல்ல வண்டி தானே.
யோ, அது போன எதிர் போற வண்டியா? வந்துட்டான் வண்டி வண்டின்னு வந்துட்டான் கேனா பையன். என் வண்டியா ஏமாந்துட்டு என் வண்டியை எடுக்க வந்துட்டான்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எங்க பன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க. இது உங்க
fun time channel.